ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
edappadi palanisamy அவர்கள் பாஜகவோட கூட்டணி இல்லைனாலும் இப்ப ஆளுநர் நடவடிக்கை போன்ற பல்வேறு விஷயங்கள் அவர் பாஜகவை எதிர்ப்பது போலவே இல்லையே. அதாவது annamalai எதிர்ப்பு இருக்கு எடப்பாடிட்ட, annamalai எடப்பாடி எதிர்ப்பு இருக்கு. ஆனா டெல்லி எதிர்ப்புங்கிறது அதிமுக தலைமையிடம் சுத்தமா இல்லையே. அவ்வப்போது ஜெயக்குமார் லைட்டா bjp விமர்சிக்கிறாரு, மற்றபடி யாருமே bjp விமர்சிப்பது போலயே இல்லையே. கேட்டா நாங்க முஸ்லீம் ஓட்டு எங்களை விட்டு போயிடாதீங்க, நாங்க bjpயோட இல்லைன்னு தான் சொல்றாங்களே ஒழிய bjp எதிர்ப்புங்கிறதே எடப்பாடிட்ட வரமாட்டேங்குது.
அதாங்க அதோட பிரச்சனையே அதான். அதனாலதான் அந்த நம்பிக்கை குறைபாடு இருக்கு. சரி, காலகாலமா ஒரு கம்யூனிட்டி வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். உடனடியாலாம் அவங்க கான்பிடன்ஸை நீங்க வின் ஓவர் பண்ணலாம் முடியாது.
ம்
அவங்களோட நம்பிக்கையை நீங்க பெறணும்னா அதுக்கு அரசியல்ல பல கட்டங்களை கடக்க வேண்டியது வரும். இன்னைக்கு வந்து bjp கூட்டணியில நேற்று வரைக்கும் இருந்துட்டு இன்னைக்கு வந்து நீங்க கூட்டணி விட்டு வெளியில வந்ததுனாலேயே ஒரு கம்யூனிட்டி உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம்லாம் சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி செய்யற தவறுகள், ஆளுங்கட்சிக்கு எதிரான உணர்வு, இதை வந்து கூர்மைப்படுத்தி தான் நீங்க எதிர்கட்சி அரசியல் பண்ண முடியும். அந்த இடத்துல edappadi palanisamy செய்கிற தவறு என்னன்னா, இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஆளுநருக்கு எதிரான விமர்சனம் அவங்க எதுவுமே வைக்கல. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டிலேயே விசி போடாதது யாரோட தப்பு? இவ்வளவு பெரிய மேட்டரா அது ஏன் வந்திருக்கு? அங்க எங்க தலைமை எங்க இருந்துச்சு? ஒரு 4 கேமரா ஒர்க் பண்ணல அப்படின்னா யார்கிட்ட போய் முறையிடுவாங்க அங்க? அப்போ இயல்பாக இதுல நடந்த தவறுகளை சுட்டி காட்டாமலேயே வெறுமனே ஒரு ஹேஷ்டாக் கிரியேஷன், யார் அந்த சாருன்னு சொல்றது மூலமாவே அரசியல் பண்றது, இது தவறு. அதிமுக உண்மையில யாரை ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னா ஆன்டி திமுக ஓட் பேங்கை ரெப்ரசன்ட் பண்ணணும். அதுதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா பாலிடிக்ஸ்.
ம்
கண்டிப்பாக வந்து திமுக ஆளுங்கட்சி, அவங்களுக்கு ஒரு ப்ரோ இன்கம்பன்சி ஓட்டு இருக்கும், ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இருக்கும்ல. அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை இவங்க ஒருமுனைப்படுத்தி ஒரு இடத்துல சேர்க்கணும்ல, அது இவங்க செய்யறதே இல்லை. திருப்பியும் வந்து சென்சேஷனல் பாலிடிக்ஸ்குள்ளேயே போய் சேர்றாங்க. யார் அந்த சார், இது முகக்கவசம் அணிந்து கொண்டு போராட்டம், இப்படி அதுக்குள்ளதான் போய் சேர்றாங்க. அந்த இடம் தான் அவங்களோட தவறான இடம். நீங்க சித்தாந்த ரீதியாக தமிழ்நாடு வந்து ஏற்கனவே அது கண்டிப்பாக மாநில சுயாட்சி, அதே போல வந்து மாநிலத்துக்கான பெருமை, மொழி உணர்வு, இப்படியான சித்தாந்தங்கள்ல கட்டமைக்கப்பட்டது. வார் ஆஃப் நேரட்டிவ்ஸ் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ங்கிறது. அதை வந்து புரிஞ்சுக்கிடணும். அது கொஞ்சம் புரிவதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்ப எப்ப வந்துங்க மாநில உரிமைகள் பற்றிய எண்ணங்கள்லாம் வருது?
ம்.
69 நினைக்கிறேன், 69 இருக்கும், இல்லைன்னா 71 இருக்கும். அண்ணா படம் இல்ல, அண்ணா படம் திறந்து வைக்கும் போது பிரதமர் இந்திரா வந்து அண்ணா படம் திறந்து வைக்கிறாங்க.
கமிட்டியா இது? ஆ ஆ ஆ ஆ. ம்.
அது 71 தான் இருக்கணும்.
ஆ.
அதுல வந்து சட்டமன்றத்துல பேசும்போது தான் அந்த முதல்ல உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், இது பேசுனது கலைஞர்.
உரிமை கரணும். ம்.
அப்பதான் அந்த காயினேஜே வந்துச்சு. அதுல இருந்து அது 71ன்னா இன்னைக்கு தேதிக்கு எத்தனை வருஷம் ஆச்சு நீங்க பாருங்க.
50 வருஷம் ஆச்சே.
2023 50 வருஷம், 53 வருஷம் ஆகி போச்சு.
ம்.
உறவுக்கு கை, உரிமைக்கு குரல், இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம இருக்கிறோம். இத்தனை வருஷம் பாலிடிக்ஸ்.
ஆனா 69 விவி கிரி தேர்தல்லயே இந்திரா காந்தி ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டார்ல கலைஞர்.
இல்ல, இந்திரா காந்தி ஆதரித்தாலும் அது உறவுக்கு கை, உரிமைக்கு குரல்ங்கிறதா அதானே.
ஆ. அதான்.
இந்திராவுக்கு 25 எம்பி ஆதரவு தேவைப்பட்டுச்சு, கலைஞர் கொடுத்தாரு. அது தனி அரசியல். ஆனா அதே நேரத்துல நம்ம வந்து உரிமைக்கு கொடுக்குற குரலை குறைச்சதே கிடையாது.
ம்.
இப்போ 91 ஜெயலலிதா ஆட்சி, அதுலதான் இப்ப சட்டமன்ற மரபாக கடைபிடிக்கப்பட்டு வருகிற முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, நிறைவாக தேசிய கீதம், இது ஆணையாக இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி கவர்னர்கள் வருவாங்க போவாங்க. இந்த இதெல்லாம் ஒன்றும் பெரிய தமிழ்தாய் வாழ்த்து நம்ம அபிஷியலா அடாப்ட் பண்ணது 70, 71ல.
ஆ.
ஆனாலும் சட்டமன்றத்துக்குள்ள அதை நம்ம கொண்டு வந்தது 91. ஆனா ஆளுநர் வந்து அதை மீறி கேட்கிறாரு. அது அதிமுக அதை பத்தி பேசவே மாட்டேங்குது. அது ஜெயலலிதாமா கொண்டு வந்தது. நேற்றைய கூட திமுக சார்பாக பேச வந்தவங்க அது குறிப்பிட்டாங்க. ஜூன் 4 1991 தேதியிட்ட ஹிந்து பேப்பர்ல அதை பற்றிய பெரிய செய்தியே இருக்கு. அப்ப அதிமுக அதோட பாலிடிக்ஸை இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, திமுக பேர்ல வெறுப்பெல்லாம் இருக்கும். சரி, இருந்தாலும் அதிமுக ஓட்டு போட்டா அவங்க பழையபடி வந்து டெல்லி தான், டெல்லியை நோக்கியே போயிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு மக்கள் வந்து அப்படி முடிவு எடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
வெறுப்பை ஓட்டாக மாற்றுவது என்பதே ஒரு கலை இல்லையா?
ஆமா. ஆளுங்கட்சி மேல இருக்க அதிருப்தியை அப்படியே ஓட்டா மாத்தணும்.
மாத்தணும்ல.
ம். ஆனா நீங்க பாஜகவுக்கு முழுமையான நம்ம ஆதரவாக டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்றவங்க இருக்கும்போது எடப்பாடி நான் பாஜகவுடன் இல்லைங்கிறப்ப அந்த admk ஓட்டர்ஸ்க்கு eps மேல ஒரு இது வராதா? ஏன்னா இப்ப வரையும் அவர் இல்லைங்கிறாரு, இவங்க நாங்க அங்க இருக்கிறோங்கிறாங்க.
இல்ல, அதிமுக ஓட்டுற திமுக ஓட்டுற மட்டும் வச்சு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுறது இல்லைங்க.
ம்.
அது எப்படி நிர்ணயிக்கப்படும்? நிறைய பேர் வந்து இது தாண்டி இருப்பாங்களா, கட்சிகளை தாண்டி வருஷத்துக்கும் வருஷம் ஒரு 5% சித்தாந்த ரீதியா ஓட்டு போடுறாங்கன்னு வைங்க, வெறும் 5% அவங்க தான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிறாங்க. நம்மளோட ஓட்டிங் டிஃபரன்ஸே வந்து அவ்வளவுதானே வருது.
ஆமா, 1.5% 2% தானே.
1.5% 2% தானே வருது.
ம்.
அப்படின்னா அது முக்கியம் தானேன்ற. நீங்க என்ன நினைக்கிறோம், ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, கடைசியில 500 ரூபா வாங்கிட்டு போடுவாங்க, 200 ரூபா வாங்கிட்டு போடுவாங்க, அதெல்லாம் வேண்டியதே இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா ரூபா கொடுத்த எல்லா அரசியல்வாதியும் எல்லாரும் வெற்றி பெற்றாங்களா?
அது ரொம்ப பொத்தாம் பொதுவான பத்தாம் பசலித்தனம். சித்தாந்தம் கண்டிப்பா வேணுங்க. சித்தாந்தம் இல்லாம நீங்க எப்படி அரசியல் அடுத்த கட்ட நேரட்டிவ் கொண்டு போவீங்க?
இவர்கள் சித்தாந்தம் அப்படி திராவிட சித்தாந்தத்திலிருந்து ரொம்ப விலகி போன ஒரு நிலை இருக்கிறது. அது அதிமுக ஓட்டு போட்டவங்க யோசிப்பாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா. இப்ப எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அப்படி விலகி போகல. வேற குறைபாடுகள் நீங்க சொல்ல முடியும். எம்ஜிஆர் மேல நீங்க 1000 குறை சொல்லலாம், ஜெயலலிதா மேல 1000 குறை சொல்லலாம். ஆனா பொதுவான அந்த பிரேம் ஒர்க் இருக்குல்ல, அதுக்குள்ளதான் அவங்க நிப்பாங்க. அரசியலே அந்த பிரேம்குள்ள இயங்குறதாங்க, சட்டகத்துக்குள்ள இயங்குறது தான் அரசியல்.
இவர்களிடம் வந்து இப்ப கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கடந்த முறை bjpயோட அலைன்ஸ் வச்சதுனால போச்சு. இப்ப bjp இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பழைய ராம்நாட்டில் இருக்க முஸ்லீம்ஸ் ஓட்டு, அங்கிட்டு திருநெல்வேலி தூத்துக்குடி சைடு இருக்கக்கூடிய எம்ஜிஆர் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு, மீனவர் ஓட்டெல்லாம் ஓரளவுக்கு திருப்பி வரக்கூட வாய்ப்பு இல்லை. அவங்களா நம்பிக்கை இழந்துட்டாங்க.
ரெண்டு தரப்பு ஓட்டும் சேர்த்து தமிழ்நாட்டுல ஆவரேஜா 10% தாங்க வரும். மேக்சிமம் சில சில தொகுதிகளில் தான் கூட இருக்குமே தவிர சராசரி அவ்வளவுதான் வரும். இந்த சராசரி ஓட்டு வங்கி பல கட்சிகளுக்கு பிரிஞ்சிருக்கு. திமுகவுக்கு அதிகமா இருக்கு. 10% 12% சிறுபான்மையினர் ஓட்டு வங்கினா நீங்க முழு சிறுபான்மையினரை இதுல நம்ம கணக்குல எடுத்துக்கல.
அல்ல அவங்களும் சேர்க்க முடியாது.
மத சிறுபான்மையினர் மட்டும்தான் நம்ம கணக்குல எடுத்துக்கிறோம். 10ல இருந்து 12% அப்படின்னா அதுல ஒரு 7% ஓட்டு திமுக இருக்கும். பிற கட்சிகளுக்கு அது பிரியத்தான் செய்யும். அது எப்படி மொத்தமா அவங்க எடுக்க முடியும்? ஆனா நீங்க எதை வந்து அதை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு அரசியல் பண்ண முடியாது. சிம்பிள் ரீசன்ங்க.
இவர்களுக்கு
மத சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி அதிகமா இருக்கிற தொகுதியில மத சிறுபான்மையினர் தானே எல்லா கட்சியும் நிறுத்த போகுது.
ஆமா, வேலூர், வாணியம்பாடி, ராம்நாடு.
தமிழ்நாடு. அப்ப மற்றவங்க நம்பிக்கையை யாரு பெறுறாங்களோ அவங்க தானே ஜெயிக்கிறாங்க. சரி, ஜாதி பாலிடிக்ஸே அப்படித்தானேங்க. வன்னியர் அதிகமா இருக்கிற தொகுதி நான் வன்னியரையா எல்லா கட்சியும் நிறுத்துது. நாடார் அதிகமான தொகுதி எந்த முதலியார் எதனாலும் எடுத்துங்க, அந்தந்த கேஸ்டை சேர்ந்த காம்பினேஷன்ல தான் கட்சிகள் நிறுத்துது. ஆனா கேஸ்டை தாண்டி யாருக்கோ செல்வாக்கு இருக்கும், இவர் எல்லாத்துக்கும் பொதுவானவருங்கிற உணர்வு இருக்கும். அதை கிரியேட் பண்றதாங்க நேரட்டிவ்.
அதை செய்ய எடப்பாடி தவறிட்டாருங்கிறீங்க. ஆனா டெல்லி வேற வேற சதிகளை செய்துங்கிற தகவல்கள் வருது. இப்ப வந்து எப்படியாவது bjp admk அலைன்ஸே திருப்பி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னு தானே சொல்றாங்க. விஜய்யும் அதை சேர்த்துடலாங்கிற மாதிரிலாம் தொடர்ச்சியா சொல்றாங்க. ரஜினியை போய் ஓபிஎஸ் சந்திக்கிறாரு, ரஜினி வந்து eps விழால, ஜானகி விழால அவர் கலந்துக்கிறாரு. அப்ப என்னடா நடக்குதுன்னு இருக்குல்ல. ஒண்ணு விஜய் சேருவாருனாங்க, அப்புறம் இல்லைன்னாங்க, அப்புறம் ரஜினி கோஆர்டினேட்டரா இருப்பாருனாங்க, சீமான் கூட அதுக்கு தான் போய் ரஜினி சந்திச்சாருங்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம ஓபிஎஸ் ரஜினி சந்திக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி eps போய் பாராட்டுறாரு ரஜினி, யார் கையில ரெட்டையில இருக்கோ அதான் பிரம்மாஸ்திரம், ஜானகி அம்மா நல்லா இருக்கணும்னு. ஒரு சம்மந்தம் இல்லாம காட்சிகள் மாறுற மாதிரி இருக்கே. அப்ப bjp அப்படி ஒரு பிளான் வச்சிருக்கு. ஒரு பக்கம் bjp இல்லாமல் எடப்பாடி ட்ரை பண்றாரு, இன்னொரு உள்ள இழுக்க bjp முழுமையா முயற்சிக்குது. அப்படிதானே?
எத்தை தின்றால் சித்தம் தெளியுங்கிற கதைங்க bjpக்கு. தமிழ்நாட்டை நீங்க பிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன மாதிரி ஒண்ணு பண்ணணும் தெரியல. ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணும் பண்றாங்க, அவ்வளவுதான். இல்ல annamalaiயாவது தெளிவா இருக்காரு. என்னன்னா எந்த கூட்டணி கட்சியோட தயவும் இல்லாம bjp தனித்து போட்டியிட்டு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு அது வளரணும்னு நினைக்கிறாரு. அது ஒரு கட்சி தலைவராக அது சரிதான். வளர்ந்திருக்கா வளரலையா அது வேற விஷயங்க. வளரணுங்கிற கோல் வச்சிருக்காரு. ஆனா இப்ப இந்த மாதிரி குறுக்கு சால் ஓட்டும் போது bjpல இருக்கிற தலைவர்கள், பிற தலைவர்கள் அவங்கவுங்க சொந்த வெற்றியை தான் நினைக்கிறாங்க. நமக்கு இந்த தொகுதியில சீட்டு கிடைச்சா ஜெயிக்கிறதுக்கு அதிமுக ஓட்டு வேணும், இல்ல வேற ஒரு எக்ஸுங்கிற கட்சியோட ஓட்டு வேணும் அப்படின்னா அந்த கட்சி கூட்டணிக்குள்ள வரணும். தொகுதி அளவுலதான் அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு விரும்புறாங்க. மாநில அளவிலான கூட்டணியை பற்றியோ இல்ல வந்து எதிர்கால அரசியல் பற்றியோ சிந்தனை இல்லை. அதான் இந்த சிக்கல் காரணம்.
கண்டிப்பா அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, அதன் சின்னம், அதன் வரலாறு முழுமையாக அறிந்த ஒரு பத்திரிகையாளர், திராவிட இயக்க உணர்வாளர் நீங்க. இந்த அடிப்படையில் அதிமுக பேசிய மாநில சுயாட்சி என்னாச்சு, அது பேசிய சிறுபான்மையினர் நலன், அதற்கு இருந்த திராவிட அடையாளம், இது எல்லாவற்றையும் அவர்கள் இழந்து விட்டு வராங்க. bjp அவங்கள ஆக்டிவ் பண்றதா பிசிக்கல் ஆக்டிவிட்டி, பட் உள்ளடக்கமான உங்களுடைய கருத்துக்களையே அவங்க முழுமையா இது பண்றாங்க. ஆளுநரை எதிர்க்க மாட்டேங்கிறீங்க, டெல்லியை எதிர்க்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படி நீங்க bjpயோட இல்லைன்னு மக்கள்கிட்ட நம்பிக்கை வரும் அப்படிங்கிற ரொம்ப அடிப்படையான கேள்விகளை தரவுகளுடனும் வரலாற்று பார்வையுடனும் நீங்க வளமையான உங்க பாணியில முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.